அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். அன்றாட வாழ்வில் வேதியியல் இந்த பாடத்திலிருந்து செயற்கை ரப்பர் அப்படிங்கிற பாடப்பகுதியை பற்றி தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான செயற்கை ரப்பர்களான நியோப்ரீன், பியூனா-N, பியூனா-S இந்த மூன்று செயற்கை ரப்பர்களை எப்படி தயாரிக்கிறது, அதுக்கான சமன்பாடுகளை டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இந்த மூன்று செயற்கை ரப்பர்களோட பயன்களையும் பார்க்க போகிறோம். ஏற்கனவே இதுக்கு முன்னாடி வீடியோவில் இயற்கை ரப்பரை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இயற்கை ரப்பர்னா என்ன, அதில் இருக்கிற வேதிப்பொருள் என்ன, இந்த இயற்கை ரப்பரோட பண்புகள் என்ன, இந்த இயற்கை ரப்பருக்கு சில குறைபாடுகள் இருக்கு, அதுக்கு காரணம் என்ன, இந்த குறைபாடை வல்கையான வல்கனையாக்குதல் நிகழ்ச்சி மூலமாக எப்படி நம்ம மாற்ற முடியும், இது எல்லாம் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். செயற்கை ரப்பராக இருந்தாலும் சரி, இயற்கை ரப்பராக இருந்தாலும் சரி, ரப்பர்னு சொல்கிறப்ப அது ஒரு பலப்படி. பலப்படின்னா என்னது? நிறைய நிறைய எண்ணற்ற சிறிய மூலக்கூறுகள் ஒன்றா சேர்ந்து வினை புரிஞ்சு ஒரு பெரிய மூலக்கூறை உருவாக்கும். அதை தான் நம்ம பலப்படி அப்படின்னு சொல்கிறோம். இயற்கையாகவே இந்த பலப்படி உருவாகிறப்ப அது இயற்கை ரப்பராக இருக்குது. செயற்கையாகவும் இந்த பலப்படியை நம்மளால் உருவாக்க முடியும். அதுக்கான வெப்பநிலை, அழுத்தம், வினைவேக மாற்றி இதையெல்லாம் கரெக்டாக கொடுக்குறப்ப செயற்கை ரப்பர் தயாரிக்கிறதுக்கான ஒரு அடிப்படை பார்த்தீங்கன்னா இயற்கை ரப்பரில் இருக்கிற வேதிப்பொருள் தான். இயற்கை ரப்பர் வந்து சிஸ் பாலி ஐசோப்ரீன். சிஸ் அப்படின்னு சொல்கிறப்ப இந்த இது ஒரு கரிம சேர்மம் இல்லையா? இந்த இரட்டை பிணைப்பு இருக்குல்ல, அதுக்கு பக்கத்தில் இருக்கிற கார்பன் கிட்ட இருக்கிற தொகுதிகள் ஒரே பக்கம் இருந்தால் அது சிஸ்ஸு, எதிரெதிர் பக்கம் இருந்தால் அது டிரான்ஸ். இங்கே ஒரே பக்கத்தில் இருக்கிறதுனால சிஸ் அப்படின்னு சொல்கிறோம். பாலி அப்படின்னா நிறைய அப்படின்னு அர்த்தம். இப்போ ஐசோப்ரீன் அப்படிங்கிற மூலக்கூறு நிறைய மூலக்கூறுகள் ஒன்றா சேர்ந்து ஒரு பெரிய நீண்ட சங்கிலியை உருவாக்குது. அதனால பாலி, அந்த மூலக்கூறு ஐசோப்ரீன். இப்போ இந்த ஐசோப்ரீன் யாரு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஐசோப்ரீனுக்கு மட்டும் இல்ல, செயற்கை ரப்பருக்கு கூட இப்ப நான் சொல்ல போற இந்த சேர்மம் தான் அடிப்படை சேர்மம். இவரோட ஃபார்முலாவையும் இவரோட பேரையும் நீங்க ஞாபகம் வச்சுக்கிட்டா சின்ன சின்ன சேஞ்ச் பண்ணி நம்ம எந்த ஒரு ரப்பருக்கான தயாரித்தலுக்கான சமன்பாட்டையும் ஈஸியா எழுதிட முடியும்.
யார் அந்த சேர்மம்? அந்த சேர்மத்தோட பேரு பியூட்டா ஒன் த்ரீ டையீன். ஒரு ஒரு ஒன் மினிட் ஸ்பெண்ட் பண்ணி இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா நம்ம எழுத போகிற செயற்கை ரப்பர் எல்லாத்துக்குமே அடிப்படை இந்த இந்த பேரு தான். இதுக்கான ஃபார்முலா என்ன? ரொம்ப கஷ்டம் இல்லாமல் இந்த பேரை வச்சுட்டே இந்த சேர்மத்தோட ஃபார்முலாவை நம்மளால எழுத முடியும். பியூட்டா அப்படின்னு சொல்கிறப்ப நாலு கார்பனு, ஸோ நாலு கார்பனை நான் போட்டுடுறேன். ஒன் த்ரீ, ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு கார்பனாக இருக்க முடியும். ஒன்று ரெண்டு மூணு, இது தேர்ட் கார்பன். டையின், ஈன்னா டபுள் பாண்டு, டையின்னா ரெண்டு டபுள் பாண்ட். அது ஃபஸ்ட்டு பொசிஷன்லேயும் தேர்ட் பொசிஷன்லேயும் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு பொசிஷனில் ஒரு டபுள் பாண்ட் போடுறேன், தேர்ட் பொசிஷனில் ஒரு டபுள் பாண்ட் போடுறேன். இப்போ இவங்க எல்லாரையும் சேர்த்துட்டு கார்பனை சுற்றி நாலு பாண்ட் இருக்கணும். எத்தனை பாண்டு குறையுதோ அத்தனை ஹைட்ரஜனை போட்டுற போகிறேன். இப்போ இந்த கார்பன் பக்கத்தில் ரெண்டு பாண்டு தான் இருக்குது, ரெண்டு ஹைட்ரஜன் குறையுது. சாரி, ரெண்டு பாண்டு குறையுது, ரெண்டு ஹைட்ரஜன் போட்டுட்டேன் அதுக்கு. இந்த கார்பனை சுற்றி மூணு பாண்ட் இருக்குது, ஒரு பாண்டு குறையுது, ஒரு ஹைட்ரஜனை போட்டுடுறேன். இந்த கார்பனை சுற்றி மூணு பாண்ட் இருக்குது, ஒரு பாண்டு குறையுது, ஒரு ஹைட்ரஜன் போட்டுடுறேன். இந்த கார்பனை சுற்றி ரெண்டு பாண்ட் இருக்குது, ரெண்டு பாண்டு குறையுது, ரெண்டு ஹைட்ரஜனை போட்டுடுறேன். இந்த ஐசோப்ரீனோட ஸ்ட்ரக்சர் இது கிடையாது. ஆனால் ஐசோப்ரீன் ஸ்ட்ரக்சரை எழுதுறதுக்கும் மற்ற எந்த ஒரு செயற்கை ரப்பரோட, இப்போ நம்ம பார்க்க போகிற மூணு செயற்கை ரப்பரோட ஸ்ட்ரக்சரை எழுதுறதுக்கும் இந்த ஃபார்முலா அடிப்படையாக இருக்கும். இப்போ இது buta one three diene isoprene அப்படின்றப்ப இதில் இருக்கிற ஒரு ஹைட்ரஜனை எடுத்துட்டு நீங்கள் அதுக்கு பதிலாக சிஹெச் த்ரீ போடணும். ரைட்டா? ஒரு ஹைட்ரஜனுக்கு பதிலாக நீங்கள் சிஹெச் த்ரீ போடுறப்ப அது ஐசோப்ரீன். அப்போது நான் எடுத்துட்டு இங்கே போடலை, அதுக்கு பதிலாக போடணும்னு சொல்கிறேன். அப்போ எடுத்துட்டு இந்த ஒரு ஹைட்ரஜனை எடுத்துட்டு அதுக்கு பதிலாக சிஹெச் த்ரீ போட்டால் இந்த ஸ்ட்ரக்சர், இந்த ஃபார்முலா எப்படி இருக்குன்னா C H two double bond C H எடுத்துட்டேன், C H three C H double bond C H two. So இதுதான் ஐசோப்ரீன். இப்போ ஐசோப்ரீனை கண்டுபிடிச்சாச்சு. பாலி ஐசோப்ரீன் அப்படிங்கிறப்ப இதை அப்படியே நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கிட்டே போயிட்டே இருக்கணும். அப்படி கனெக்ட் பண்ணுறப்ப மெயின் செயினை மட்டும் எடுத்துக்கணும், டபுள் பாண்டை சிங்கிள் பாண்டாக ஆக்கணும், சிங்கிள் பாண்டை டபுளாக டபுள் பாண்டாக ஆக்கணும், பெரிய பாண்டு சைடில் போட்டுட்டு ஒரு பெரிய பிராக்கெட் போட்டுட்டு கீழே என்னன்னு போட்டுடணும். இங்கே வந்து நான் சிஸ் பாலி ஐசோப்ரீனோட அமைப்பை நான் எழுத போகிறது கிடையாது. ஏன்னா அதை தனியாக நம்ம இயற்கை ரப்பர் டாபிக்லே டிஸ்கஸ் பண்ணிட்டோம்.
நம்ம மூணு செயற்கை ரப்பரை டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதில் முதல் செயற்கை ரப்பர் நியோப்ரீன். நியோப்ரீனை நியோப்ரீன் தயாரித்தலுக்கான ஈக்குவேஷன் எழுத போகிறோம், பயனையும் பார்க்க போகிறோம். நான் சொன்ன இந்த செயற்கை ரப்பர்களை தயாரிக்கிறதுக்கு பியூட்டா ஒன் த்ரீ டையினை அடிப்படையாக வச்சுக்கோங்கன்னு. இப்போ நியோப்ரீன் தயாரிக்கிறதுக்கு நம்ம யாரை எடுத்துக்கணும்? அதாவது நியோப்ரீன் அது ஒரு செயற்கை ரப்பர், அது ஒரு பாலிமர். இப்போ ஒரு ஒரு பாலிமரையும் தயாரிக்கிறதுக்கு மோனோமர் வேணும். மோனோமர் அப்படிங்கிறது யாருக்கிட்ட இருந்து தயாரிக்கிறோமோ அவங்க தான் ஒரு படின்னு சொல்லணும். அப்போ நியோப்ரீனை தயாரிக்கிறதுக்கு தேவையான ஒரு படி யாரு, வினைப்படு பொருள் யாரு அப்படின்னா இந்த பியூட்டா ஒன் த்ரீ டையின்ல ஒரு ஹெச்சை எடுத்துட்டு ரைட்டா, இங்கே இருக்க இது கிடையாது, எண்டில் இருக்கிறது கிடையாது, இந்த ரெண்டு கார்பனில் நடுவில் இருக்க ரெண்டு கார்பனில் யாரை வேணாம், யார்கிட்ட இருந்து வேணா ஒரு ஹைட்ரஜனுக்கு பதிலாக சிஎல் போட்டிங்கன்னா அது குளோரோப்ரீன். இந்த நியோப்ரீன் அப்படிங்கிறது குளோரோப்ரீனோட பலப்படி. இப்போ நான் என்ன பண்ணுறேன், இங்கே இருக்க ஹெச்சை எடுத்துட்டு சிஎல் போட போகிறேன். அப்போ அதோட ஃபார்முலா எப்படி ஆகும்? C H two double bond C H எடுத்துடுறேன், அதுக்கு பதிலாக C L single bond C H double bond C H two. கரெக்டா? இவரோட பேர் என்னவா இருக்கும் பாருங்க. இது நாலு கார்பன் இருக்கு, பியூட்டா, ரெண்டு டபுள் பாண்ட் இருக்கு, டையின், ஒன்னுல ஒரு டபுள் பாண்ட் இருக்கு, மூணுல ஒரு டபுள் பாண்ட் இருக்கு. அப்போ பியூட்டா ஒன் த்ரீ டையின் தான். ஆனா ரெண்டாவது கார்பன்ல குளோரின் இருக்கு, அதனால இதோட பேரு two chloro buta one comma three, ரெண்டு டபுள் பாண்ட் இருக்கு, டை ஈன் டை ஈன். சரியா? இப்ப இது பலபடி பலப்படியாக்கல் வினைக்கு உட்படுத்தப்பட போகுது. பலப்படியாக்கல் வினை அப்படின்னு சொல்றப்ப இந்த ஒரு படி, இந்த மோனோமர் என் மூலக்கூறுகள், கணக்கற்ற அதிக எண்ணிக்கையுள்ள மூலக்கூறுகள் வினை புரியும். இந்த பலப்படியாக்கல் வினை பார்த்தீங்கன்னா தனி உறுப்பு பலப்படியாக்கல் முறையில நடக்கும். இப்போ நான் உருவாகிற ப்ராடக்டோட ஃபார்முலாவை எழுத போறேன், பலப்படியோட ஃபார்முலாவை எழுத போறேன். எவ்வளவு ஈஸின்னு பாருங்க. எப்பவுமே பலப்படியோட ஃபார்முலா எழுதணும்னா ஒரு பெரிய பாண்டு போட்டுருங்க, ஒரு பெரிய பிராக்கெட்ல ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த சிஹெச் டூவை இங்கே போட்டுடுங்க, டபுள் பாண்டை சிங்கிள் பாண்ட் ஆக்குங்க. சைட் செயினில் இருக்கிறத டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, அப்படியே விட்டுருங்க. டபுள் பாண்டை சிங்கிள் பாண்ட் ஆக்கிட்டோமா, சிங்கிள் பாண்டை டபுள் பாண்ட் ஆக்கணும். திரும்ப சிஹெச் அதுக்கப்புறம் டபுள் பாண்ட் இருக்கா, டபுள் பாண்டை சிங்கிள் பாண்ட் ஆக்கிடணும், சிஹெச் டூ. சரியா? இப்போ என்ன பண்ணணும், பெரிய பிராக்கெட்டை போட்டுடணும். பிராக்கெட்டை போட்டு க்ளோஸ் பண்ணி என்னன்னு கீழே போட்டுடணும். எவ்வளவு ஈஸி பாருங்க. நியோப்ரீன் அப்படின்னோடனே பியூட்டாடையின் ஃபார்முலா ஞாபகம் வச்சுக்கணும். பியூட்டாடையின் ஃபார்முலாவை நீங்கள் தரவு பண்ணிட்டீங்கன்னா அதில் இருக்கிற ஒரு ஹைட்ரஜனுக்கு பதிலாக சிஎல் போட்டால் அது குளோரோப்ரீன், குளோரோப்ரீனோட பாலிமர் தான் நியோப்ரீன். ஸோ எப்போவுமே எல்லா இந்த பலப்படியாக்கல் வினையிலையும் இந்த மாதிரி வர்றப்ப டபுள் பாண்ட், அதாவது மெயின் செயினில் டபுள் பாண்டை சிங்கிள் பாண்ட் ஆக்கிடணும், சிங்கிள் பாண்டை டபுள் பாண்ட் ஆக்கிடணும். சைடில் இருக்கிறவங்களும் ஒன்றுமே டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படி வச்சுக்கணும். பெரிய ப்ராக்கெட் போட்டுட்டு இங்கே முன்னாடி என் போடுவோம், இங்கே ப்ராக்கெட்டுக்கு கீழே என் போடுவோம், அவ்வளவுதான். இந்த ரப்பரோட சிறப்புகள் என்னன்னு பாருங்க. இது சாதாரண ரப்பரை விட மேம்பட்டது, வேதிப்பொருட்களால் பாதிக்கப்படுவதில்லை. இந்த சிறப்புகள்னால இந்த நியோப்ரீன் வேதிப்பொருள் சேமிப்பு கலன், இடமாற்று பட்டைகள் இதையெல்லாம் தயாரிக்க பயன்படுது. அடுத்த செயற்கை ரப்பர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பியூனா என். இந்த பியூனா எண்ணுக்குமே நம்மளுடைய டெய்லி லைஃப்பில் நிறைய யூசஸ் இருக்குது. இந்த தண்ணி தொட்டிக்குள்ளெல்லாம் ஒரு பூச்சி பூசுவாங்க, இந்த ரப்பரை வச்சு பூசுவாங்க. அது இல்லாமல் இந்த டியூப்ஸு தயாரிக்கிறதுக்கும் இந்த பியூனா என் வந்து யூஸ் ஆகுது. இந்த பியூனா எண்ணோட ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கும், யாரு யாரு வினை புரிஞ்சு, எந்த மோனோமர்கள் வினை புரிஞ்சு இந்த பியூனா என் அப்படிங்கிற பாலிமரை உருவாக்குது. இதுக்கு ஹிண்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த பேர்ல இருக்கு. இந்த பியூனா நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க, பியூனாலே buta buta one three diene, கரெக்டா? இந்த நா இருக்குல்ல, நா நானா இங்கிலீஷில் நா இப்படி வரும், பியூனா இப்படி தான் முடியும். நானா எதை குறிக்குதுன்னா சோடியத்தை குறிக்குது, சோடியம். ஸோ இங்கே வினைவேக மாற்றியா சோடியத்தை பயன்படுத்த போகிறோம். இந்த எண் இருக்குல்ல, இந்த எண் எதை குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்ரிலோ நைட்ரைல், நைட்ரைல் நைட்ரைலை குறிக்குது. அக்ரிலோ நைட்ரைல் என் இருக்குல்ல, அதான் இந்த என், நை எண்ணில் ஆரம்பிக்கும் நைட்ரைல், இதை குறிக்குது. ஸோ இவங்க மூணு பேரும் முக்கியம். அது மட்டும் இல்லாமல் வெப்பப்படுத்தணும் இந்த வினையில். பியூட்டாடையின் நமக்கு யாருன்னு தெரியும், சோடியம் வினைவேக மாற்றின்னு பார்த்தோம். அக்ரிலோ நைட்ரைலோட ஃபார்முலா எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா, அந்த நைட்ரைல்னா என்னது, சயனைட் இல்லையா, சிஎன் தான் நைட்ரைல். இப்போது அக்ரிலோ நைட்ரைல் ஃபார்முலாவுக்கு நீங்கள் யாரை ஞாபகம் வச்சுக்கணும்னா எத்திலீனை ஞாபகம் வச்சுக்கணும். எத்திலீன் எத்திலீன் ஃபார்முலா என்னது, C H two double bond C H two. இதில் இருக்கிற ஒரு ஹைட்ரஜனை தூக்கிட்டு நீங்கள் சிஎன் போடுறப்ப அது வந்து அக்ரிலோ நைட்ரைல் ஆகிடும். எவ்வளோ ஈஸி பாருங்கள். என்ன இதை ஞாபகம் வச்சுக்கணும், அதுதான் சரியா.
முதல்ல பியூட்டா ஒன் த்ரீ டையினோட ஃபார்முலாவை எழுதிடுறேன். C H two double bond C H single bond C H double bond C H two. பலபடியாக்கல் வினை என் மூலக்கூறுகள் வினை புரியும். என் இவர் யாரு கூட வினை புரிகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்ரிலோ நைட்ரைல் அப்படிங்கிற இன்னொரு மோனோமர் கூட. அவரோட ஃபார்முலா என்னென்ன என்ன சொன்ன? C H double bond C H two. அதாவது இங்கேயும் டூ போட்டிங்கன்னா அது எத்திலீன். எத்திலீனில் இருக்கிற ஒரு கார்பனில் இருக்கிற ஒரு ஹைட்ரஜனுக்கு பதிலாக நீங்கள் சிஎன் போட்டிங்கன்னா இதுதான் அக்ரிலோ நைட்ரைல். இப்போ இது பார்த்தீங்கன்னா வைனைல் சைனைடும் இதோட பேர். இவங்க ரெண்டு பேரும் வினை புரியுறாங்க. இதுவும் என் மூலக்கூறுகள். நான் நானா சோடியம், சோடியத்தோட முன்னிலையில் நம்ம வெப்பப்படுத்துகிறோம். அப்போ என்ன ஆகும் பாருங்கள், ப்ராடக்டோட ஃபார்முலா எழுதுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. நீங்கள் ரெண்டு எண்ணெயும் எடுத்துடணும், ப்ளஸ்ஸையும் எடுத்துடணும். ஒரு பெரிய பாண்டு போட்டு ஒரு ஸ்கொயர் ப்ராக்கெட் ஆர் ஒரு ப்ராக்கெட் எப்படி வேணால் நீங்கள் போடலாம். ப்ராக்கெட் போட்டுருங்க. இப்போ மெயின் செயினை எழுதணும். இப்போ சிஹெச் டூ எழுதிட்டேன்னா டபுள் பாண்டெல்லாம் சிங்கிள் பாண்ட் ஆக்கிடணும், சிங்கிள் பாண்டெல்லாம் டபுள் பாண்ட் ஆக்கிடணும். டபுள் பாண்ட் இருக்கா single bond C H, single bond இருக்கா double bond C H, double bond இருக்கா சிங்கிள் பாண்ட் சிஹெச் டூ. அப்புறம் இந்த ப்ளஸ்ஸை தூக்கிடணும், எண்ணெய் தூக்கிடணும், இந்த சிஹெச்சை கனெக்ட் கனெக்ட் பண்ணிடணும் சிஹெச். சைடில் இருக்கிறவரை டிஸ்டர்பே பண்ணக்கூடாது, அப்படியே போட்டுட்டேன். இங்கே டபுள் பாண்ட் இருக்கா சிங்கிள் பாண்ட் சிஹெச் டூ. அப்புறம் அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஸோ பெரிய பாண்ட் போடுறோம், ப்ராக்கெட்டை போடுறோம், முன்னாடி இருக்கிற எண்ணெய் கீழே போடுறோம், அவ்வளவுதான். ரொம்ப ரொம்ப முக்கியமாக நீங்கள் மனப்பாடம் பண்ணவே தேவையில்லை. பியூனா அப்படிங்கிறப்ப பியூனா பியூட்டா ஒன் த்ரீ டையின், நானா சோடியம், என்னன்னா அக்ரிலோ நைட்ரைல். ஸோ இவங்களோட அமைப்பெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு அதுக்கு ஒரு ட்ரிக்கும் நான் சொல்லியிருக்கிறேன். பியூட்டா ஒன் த்ரீ டையின் பேர்லேருந்தே எழுதிடலாம். அக்ரிலோ நைட்ரைல் அப்படிங்கிறப்ப அடுத்தது கூட வரப்போகுது பியூனா எஸ்ஸில் ஸ்டைரீன்னு வரும். அதையுமே நம்ம இந்த எத்திலீனை யூஸ் பண்ணி ஞாபகம் வச்சுக்கலாம். எத்திலீனில் ஒரு ஹைட்ரஜன் எடுத்துகிட்டு சிஎன் போட்டிங்கன்னா அது அக்ரிலோ நைட்ரைல். அவ்வளோதான். எண்ணெய் தூக்கிடணும், ப்ளஸ்ஸை எடுத்துடணும், எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணிடணும். டபுள் பாண்டை சிங்கிள் பாண்ட் ஆக்கணும், சிங்கிள் பாண்டை டபுள் பாண்ட் ஆக்கணும். முன்னாடியும் பின்னாடியும் ஒரு பாண்டு போட்டு பெரிய ப்ராக்கெட் போட்டு எண்ணெய் கீழே போட்டுடணும். அவ்வளோதான். இதுதான் பியூனா என். ஈஸியாக இருக்கா இல்லையா? இது முக்கியமாக எங்கே பயன்படுதுன்னா நெலி குழல்கள் தயாரிக்க, டியூப்ஸ்.
தண்ணீர் தொட்டியோட உள்பூச்சாக பயன்படுது. அடுத்த செயற்கை ரப்பர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பியூனா எஸ். இதுலேயும் இந்த பேர்லேருந்தே நம்ம யார் இங்கே ஒரு படி, யார் யார் வினை புரிய போகிறா அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். பியூ அப்படின்னு சொல்கிறப்ப பியூட்டா ஒன் த்ரீ டையின், நா அப்படின்னு சொல்கிறப்ப நா என்ஏ நா சோடியம், எஸ் அப்படின்றப்ப அது எதை குறிக்குதுன்னா styrene. Styrene buta one three diene தான் எல்லாத்துக்குமே பேஸுன்னு சொன்னேன். இப்போ பியூட்டா ஒன் த்ரீ டையினோட ஃபார்முலாவை நம்ம எழுதிடலாம். C H two double bond C H single bond C H double bond C H two plus styrene அப்படிங்கிறப்ப அதோட ஃபார்முலாவை எப்படி எழுதுறது? அக்ரிலோ நைட்ரைலுக்கு சொன்னதே தான். எத்திலீனில் எத்திலீன்னா C H two double bond C H two, ஒரு ஹைட்ரஜனுக்கு பதிலாக நீங்கள் பென்சீன் ரிங்கை போடணும். அதாவது ஃபீனைல் குரூப். ஃபீனைல் குரூப்னா C six H five group இல்லையா? இதை ஒரு ஹெச் எடுத்துகிட்டு இதை போடணும். இப்போ பென்சீன் ரிங்காக கூட போட்டுடலாம். அப்போ C H C H double bond C H two, ஒரு ஹெச் எடுத்துகிட்டு நான் எடுத்த ஹெச்சுக்கு பதிலாக ஒரு ஃபீனைல் குரூப்பை போடுறேன், பென்சீன் ரிங்கை போடுறேன். இதுதான் ஸ்டைரீன். ஸோ ஸ்டைரீன் போட்டுடலாமா? C H double bond C H two benzene ரிங்கை போட்டாச்சு. புரியுதா உங்களுக்கு? இப்போ இது ஒரு மோனோமர், என் மூலக்கூறுகள் வினை புரியுது. இது ஒரு மோனோமர், என் மூலக்கூறுகள் வினை புரியுது. இந்த வினை சோடியத்தோட முன்னிலையில் நடக்குது. இது ஒன்றா சேர்த்து கன்ஃபியூஸ் பண்ணிக்கூடாது. சோடியத்தோட முன்னிலையில் வினை புரியுது, வெப்பப்படுத்துகிறோம். அப்போ கிடைக்கிற பியூனா எஸ்ஸோட ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கும்? ஏற்கனவே நான் சொன்ன மாதிரியே நீங்கள் எழுதலாம். பாருங்கள், ஒரு பெரிய ப்ராக்கெட்டை போட்டுடணும், ஒரு பாண்டை போட்டுடணும். ஸோ இங்கேருந்து ஆரம்பிக்கிறோம். சிஹெச் டூ டபுள் பாண்டை சிங்கிள் பாண்ட் ஆக்கணும், சிங்கிள் பாண்டை டபுள் பாண்ட் ஆக்கணும். ஸோ சிங்கிள் பாண்ட் இருக்குது, டபுள் பாண்ட் ஆக்கிட்டேன். இந்த சிஹெச் டபுள் பாண்ட் இருக்குது, சிங்கிள் பாண்ட் ஆக்கிட்டேன். சிஹெச் டூ ப்ளஸ்ஸை எடுத்துடணும், எண்ணெய் எடுத்துடணும், இதை கனெக்ட் பண்ணிடணும். ஸோ இந்த சிஹெச் இந்த டபுள் பாண்டை சிங்கிள் பாண்ட் ஆக்கிடுறேன். சிஹெச் டூ இங்கே ஒரு பாண்டை போட்டுடுறேன், ப்ராக்கெட்டை க்ளோஸ் பண்ணிடுறேன். இப்போது இந்த கார்பன் கிட்ட பென்சீன் ரிங் இருக்குல்ல, அதை சைட் செயினில் நம்ம ஒன்றுமே டிஸ்டர்பே பண்ணக்கூடாது, எப்படி இருக்கோ அப்படியே போட்டுடணும். ஸோ அதனால் அந்த பென்சீன் ரிங்கை அப்படியே போட்டுட்டேன். இப்போ முன்னாடி இருக்க எண்ணெய் எடுத்துகிட்டு பின்னாடி போட்டுடணும். So this is the structure of Buna S. இந்த பியூனா எஸ்ஸும் சரி பியூனா என்னும் சரி ரெண்டு மோனோமர், ரெண்டு வேற வேற மோனோமர். அதனால இவங்க ரெண்டு பேரையுமே பல்லின பல்லின பலபடி. புரியுதா உங்களுக்கு ஏன் பல்லின பலபடி சொல்கிறோம்? ரெண்டு வேற வேற மோனோமர்கள் வினைபுரிந்து உருவாகிற பாலிமர் இது. இந்த பியூனா எஸ் தயாரித்தல்ல இந்த பியூட்டாடையின் ஸ்டைரீனோட ரேஷியோ என்ன இருக்குன்னா, இது மூணு பங்குனா இது ஒரு பங்கு. அப்போ த்ரீ is to one ரேஷியோவில் இந்த கலவையை சோடியத்தோட முன்னிலையில் ஹீட் பண்ணுறப்ப பியூனா எஸ் கிடைக்குது. இந்த பியூனா எஸ்ஸுக்கு எஸ்பிஆர் அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. இந்த சேர்மத்தை ஸ்டைரீன்னு சொல்லலாம், வினைல் பென்சின்னு சொல்லலாம். நான் ரெண்டு பேருமே எழுதியிருக்கேன். ஏதாவது ஒரு பேர் எழுதினா கூட போதும். எஸ்பிஆர்னா styrene butadiene rubber. S for styrene, B for butadiene rubber. இது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய ரப்பர் இது. அதனால இது கார் டயர்ஸு, ஆட்டோமொபைலில் இருக்கிற மெக்கானிக்கல் பார்ட்ஸ் எல்லாம் செய்யறதுக்கு இந்த பியூனா எஸ் பயன்படுது.